சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்க்கையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமாம்னு சொல்லியும், ஏன்னா வளமையாக உங்களோட பர்த்டேலாம் வாரது தானாம், கேக்கெல்லாம் கட் பண்ணுறது விஷ் பண்ணுறது தானாம். இருந்தும் இந்த 25வது பிறந்த நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா லைஃப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பர்த்டேயாக இருக்கணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக என்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்றை செஞ்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், எதிர்பார்த்தீங்களா? யார் உங்களை வேனில் கூட்டிகிட்டு வந்தது? இவங்களா? எங்க போறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவங்க?
ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி. ஏன்னா ரைட், ஹாப்பியா? எவ்வளோ ஹாப்பி?
ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி. ஏன்னா சரி, ரொம்ப happy.
இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல.
So
Thank you, thank you.
thank you, thank you.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே, சுமைகளை சுகமாயேற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.
விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு, வண்டி கட்டி கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு.
தூங்கும் போது கூட புன்னகைகள் மின்னும் மின்னும், தங்கை தொட்டு தந்தால் தண்ணீர் கூட தீர்த்தமாகும்.
இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை தானல்லோ.
ரைட். வணக்கம்.
வணக்கம்.
சத்தமாக கதைக்கணும், எல்லாரும் கேட்கணும். வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் அக்காக்கு?
அஜீஃபா.
அஜீபா. என்ன சரி அஜீபா சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு?
And birthday.
இன்றைக்கு உங்களோட பர்த்டே என்ன? எத்தனாவது பர்த்டே?
25th.
25th என்ன? சரி, அப்போ அஜீபாட இன்றைக்கு 25th birthday என்ன? சரி, உங்களோட 25th பர்த்டேன்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட 25வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமாம்னு சொல்லியும், ஏன்னா வளமையாக உங்களோட பர்த்டே எல்லாம் வாரது தானாம், கேக்கெல்லாம் கட் பண்ணுறது விஷ் பண்ணுறது தானாம். இருந்தும் இந்த 25வது பிறந்த நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா லைஃப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பர்த்டேயாக இருக்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியும் ஒரு வித்தியாசமான முறையில் அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்தை வந்து உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கணுமாம், உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக என்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்றை செஞ்சிருக்கணும் உங்களுக்கு தெரியாமலே. அதாச்சும் இங்கே டெக்கரேட்லாம் பண்ணி கேக்கெல்லாம் ரெடி பண்ணி மிக்கி மவுஸ் மினி மவுஸ் நிறைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள்கிட்ட கொடுத்து இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி விடட்டுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு அகல அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் நடந்தது. எதிர்பார்த்தீங்களா? யார் உங்களை வேனில் கூட்டிட்டு வந்தது? இவங்களா? ரைட். இவங்க கூட்டிட்டு வரைக்கும் எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி? எங்க போறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவங்க?
ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி. ஏன்னா ரைட். அப்போ எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு பர்த்டே?
இல்ல.
பர்த்டே கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சா? முதல் கட் பண்ணியாச்சு.
ஓ, முட்டாங்க கட் பண்ணதோ.
கட் பண்ணியாச்சு. என்ன இருந்தும் இப்படி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கும்னு எதிர்பார்த்துறீங்களா?
எதிர்பார்த்து.
ஹாப்பியா?
ஓ, ரொம்ப ஹாப்பி.
எவ்வளோ ஹாப்பி? ரொம்ப ஹாப்பி. ஏன்னா சரி, இப்போ ரொம்ப ஹாப்பியாக மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் ஆண்டைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி எல்லாம் அரேஞ்ச் பண்ணது யாரா இருக்கும்? ஒருத்தவங்க வந்து என்ன அவங்கள உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமாம்னு சொல்லியா இன்றைக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு அகலை அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். யாரா இருக்கும்?
கெஸ் பண்ணிடலுமா? உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதுவும் சொன்னவ நீங்கள் இந்த சர்ப்ரைஸை பண்ணின உடனே எங்க நேம தான் சொல்லுவா, நாங்கள் தான் செஞ்சிருப்போம்னு சொல்லுவான்னு சொல்லி சொன்னது.
அம்மாவா?
அம்மா என்ன பேர் அம்மாவுக்கு?
ஜெயா.
ஜி அங்கே இருக்கிற அம்மா லண்டன்ல இல்லையே?
லண்டன்.
அம்மா கொடுக்கல.
மாட்டாவே.
ஆ வாசிக்க இல்லையே.
அவ வந்துருக்க மாட்டாவே.
வேறு ஒரு ஆக்கள் அரேஞ்ச் பண்ணிக்கணும். வேறு யாராச்சும் உங்களோட சொந்தக்காரர் ரிலேஷன்ஷிப் இங்கே இருக்க நிறைய பேர் இருக்கிறோம். வேலுக்கெல்லாம் யார் சொன்னது? இங்கே யார் வேலெல்லாம் இன்வைட் பண்ணது? யாரோ ஒரு எல்லாம் எல்லாம் ஏற்பாடும் செஞ்சிருக்கிறோம். என்ன இதுக்கு நிற்கிறார்கள் யாராச்சும் இந்த மாதிரி உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும் அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போடாம இருப்பாங்களா? சான்ஸ் இருக்கா?
தெரியாது.
தெரியாது. வேறு சொந்தக்காரர் யாரும் அப்படி கொடுக்க மாட்டாங்களா? வேற சொந்தக்காரர் யாராச்சும்?
இப்ப மைண்டுக்கு வரையல.
இப்போ மைண்டுக்கு வேறே இல்லையா? சரி, இப்போ டிரெக்டாக சொல்லுங்க, எனக்கு எப்படி சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொன்னால் கட்டாயம் இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாராச்சும்?
இப்ப தெரியாது.
இப்போ தெரியாது. ஏன்னா சரி, அதாச்சும் உங்களோட பர்த்டே ஆகும்னு சொல்லி பர்த்டே கேக் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஸ்பெஷலாக லக்ஷ்மியை வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்களா? காசு எல்லாம் வச்சு அப்படியா? உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு விரட்டுமாமன்னு சொல்லி தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
ஓ.
லக்ஷ்மியா அவங்கள அனுப்பி இருக்கிறாங்க. இனி உங்களுக்கு நிறைய காசு எல்லாம் கிடைக்கணுமாம்னு சொல்லியா? லக்ஷ்மி நிறைய காசை கொடுப்பாங்க அப்படியா? ரைட்டு. நான் அதை ஃப்ளவர் பொக்கே எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் செஞ்சிருக்கணும். ஓ, யார் இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு பார்ப்போமா? ஆ, நீ கெஸ் பண்ணி சொல்ல மாட்டீங்களா?
கெஸ் பண்ணலாம்.
கெஸ் பண்ணிடலாமே இருக்கு. ஆ சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை யார் செஞ்சேன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
மட்டும் இல்ல.
வேற என்ன சொல்ல போறீங்க?
இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல.
So thank you, thank you.
Thank you, thank you.
Ah right. அப்போ யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போமா? ரைட். ஏன்னா சரி, அதாச்சும் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி உங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டாம் ஆசைப்பட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட இந்த 25வது பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்தில் இல்லையே என்று சொல்லி ரொம்ப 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 மிஸ் பண்ணுறாங்களாம். ஏன்னு சொன்னால் அவையல் ரொம்ப தூரத்தில் இருக்கணும். அவன் என்ன உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்தில் இல்லையாம், ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் முழுமையாக வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் ரெண்டு பேர் அனுப்பியிருக்கிறோம். ரெண்டு பேர். யா சரி, யாருன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேர்ட்ட நேமே வந்து ஏயில ஸ்டார்ட் ஆகுது.
ஏயா?
ஓ, கெஸ் பண்ணிடலுமா?
பிரதர்ஸ் அந்த தம்பியா?
ஆ ரைட். சரி, அதாச்சும் யாருன்னு சொன்னா உங்களோட தம்பி. என்ன உங்களோட தம்பி ஆக்கலாம்னு சொல்லி என்ன பேர்? ஹர்ஷன்.
ஹர்ஷன்.
அவங்களோட சேர்ந்து அஜீப் சென். ஏன்னா சரி, அப்போ ரெண்டு பேரும் தான் வந்து அக்கா சின்ன பிறந்த நாள், அக்கா ஸ்ரீலங்கா போயிட்டா. ஸோ அக்காவுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணி நாங்கள் அக்காவை இன்றைக்கு ஹாப்பி ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம். சந்தோஷமா?
யா, சந்தோஷம்.
என்ன சொல்ல போறோங்க தம்பிக்கு, தம்பியாக்களுக்கு?
Thank you.
Thank you தான். ஏன்னா அப்போ நாங்களும் வந்து வாழ்த்திக் கொள்கிறோம். உங்களோட அம்மா என்ன, உங்களோட ஃபேமிலி மற்றது உங்களோட தம்பியாக்கள் எல்லாருமே ஆசைப்படுறாங்க அக்கா வந்து எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. அப்போ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்கள் எப்பவுமே லைஃப்பில் சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாகவும் வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா. கேக் கட் பண்ணுவோமா?